ఆ పరదేశి వస్తాంట.
வெய்மே தயவு செய்து.
ఏ పరదేశి నిన్న వచ్చి స్టేట్మెంట్ மட்டும் ఇస్తాండి చూసేదాన్ని.
வெயிரா ஃபுல்லுగా வெயிரா. Exam వస్తుంది, exam వస్తుంది చేసి.
పరదేశి என்ன ஒரு பத்து மணி மேல கிளம்பி வந்தா என்ன அப்ப நோவுதாம்மா அவருக்கு?
Exam
ஆ, மீதி டைம்ல மட்டும் exam எக்ஸாமுக்கோசரம் வெயிட் பண்ணி வரேன்றது. exam டைம்ல வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்க, ஏதாவது கொஞ்சமா இருக்கு வேணாம். ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேல கிளம்பணும்னு? ஆ? இவ்வளவு பேரை நிக்க வச்சுருக்கிறீங்க, கேட்டா ப- இது மட்டும் கொடுக்குறீங்க, பேட்டி மட்டும் கொடுக்குறீங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி. எக்ஸாமுக்கு பாக்குறோம், அதுக்கோசரம் பாக்குறோம், இதுக்கோசரம் பாக்குறோம்னு.
போட்டாதான் தெரியும்.
ஆ? இல்ல எவ்வளவு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சுக்கிறாங்கம்மா.
Exam
பத்து நிமிஷமா நிறுத்துறவங்கள exam எப்படி போவாங்க? ஆ? ஏன் பத்து மணிக்கு மேல கிளம்பி வர வேண்டியதானே? இப்ப என்ன அங்க ரொம்ப முக்கியமான வேலையா?
இல்ல, எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ? இல்ல இதுல வேற
சார், எக்ஸாம்க்குலாம் போக வேண்டாமா பசங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது. இதோ கால் மணி நேரமா நிக்க வச்சிருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டி என்ன?
வெய்மே தயவு செய்து.
పరదేశి వస్తాంట. ఏ పరదేశి నిన్న వచ్చి స్టేట్మెంట్ மட்டும் ఇస్తాండి చూసేదాన్ని.
வெயிரா ஃபுல்லுగా வெயிரா. Exam వస్తుంది, exam వస్తుంది చేసి.
పరదేశి என்ன ஒரு பத்து மணி மேல கிளம்பி வந்தா என்ன அப்ப நோவுதாம்மா அவருக்கு?
Exam
ஆ, மீதி டைம்ல மட்டும் exam எக்ஸாமுக்கோசரம் வெயிட் பண்ணி வரேன்றது. exam டைம்ல வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்க, ஏதாவது கொஞ்சமா இருக்கு வேணாம். ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேல கிளம்பணும்னு? ஆ? இவ்வளவு பேரை நிக்க வச்சுருக்கிறீங்க, கேட்டா ப- இது மட்டும் கொடுக்குறீங்க, பேட்டி மட்டும் கொடுக்குறீங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி. எக்ஸாமுக்கு பாக்குறோம், அதுக்கோசரம் பாக்குறோம், இதுக்கோசரம் பாக்குறோம்னு.
போட்டாதான் தெரியும்.
ஆ? இல்ல எவ்வளவு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சுக்கிறாங்கம்மா.
Exam.
பத்து நிமிஷமா நிறுத்துறவங்கள exam எப்படி போவாங்க? ஆ? ஏன் பத்து மணிக்கு மேல கிளம்பி வர வேண்டியதானே? இப்ப என்ன அங்க ரொம்ப முக்கியமான வேலையா?
இல்ல, எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ? இல்ல இதுல வேற
சார், எக்ஸாம்க்குலாம் போக வேண்டாமா பசங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது. இதோ கால் மணி நேரமா நிக்க வச்சிருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டி என்ன?